கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அது எந்த ரூபத்தில் எப்படி வந்தாலும் நான் முழுமனதோடு வரவேற்கிறேன் அதற்கு முழு ஒத்துழைப்பும் தருவேன் இந்த தேர்தலுக்குள்ளே ஒன்றிணைந்தால் சார் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படி ஒன்றிணைலாட்டால் திமுக சாதகமாக அமைச்சிருமே சார் உங்களுடைய கருத்து வரவேற்கக்கூடியது அதுதான் நடக்கும் ஒன்றிணைய வேண்டும் என்ற எண்ணம் அனைவர் மனத்திலும் இருக்கிறது ஒன்றிணைய வேண்டும் உன்றி நினைந்தாலும் புரட்சித் தலைவர் இன்றைய பரிசுத்த தலைவர் இன்றைய அவர்கள் பரிசுத்தலை மர்ம முக அவருடைய என்னும் நிறைவேறு வீடே ஒன்று நினைப்ப வந்து மாறுபடுறாரே எடபாடி அதுக்கு என்னதான் சார் காரணம் உங்க நோட்புக்கில் என்னதான் இருந்து ஏற்படுத்து세요 என்னைக் அவரை கேளுங்க எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து வேற யாராவது முதல்ல கேள்வி அறிவீங்க நான் 3 மீண்டும் ரெண்டே கூட என்னிறேன் சரி டூட்டி

எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் ஒன்றிணைந்தால் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா ஒரு மனதார திருப்பி ஒன்றிணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சரின்னு சொல்லிட்டா நீங்கள் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கான பல பிரச்சனைகள் பேச வேண்டிய இருக்குதுல்ல இன்றைக்கி பேச ஆறு கேஸ் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கு எங்களுடைய தர்மயுத்தத்தினுடைய அடிப்படை கூறுகள் சம்பந்தமாக அது இருக்கிறது அது நிறைவேறுன்றது நாங்கள் யோசனை சொல்கிறோம் சார் சென்டோட்டையன் சார் முயற்சி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார் சாத்தியக்கூறுகள் இருக்கா சார் என்னை பொறுத்தவரையில் அவர் எடுத்திருக்கின்ற முயற்சி உறுதியாக வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்னுடைய வாழ்த்துக்கள் அவர்கள் டெல்லிக்கு அழைப்பு விட்டு நீங்கள் நீங்க உங்களுக்கு அழைப்பு சார் இன்னொரு விஷயம் சார் அதாவது அதிமுகவை துண்டாடி விளையாடுவதை பாஜக ரசிக்கிறது அந்த மாதிரியான விஷயத்தை எதுவும் அரசியல் நோட்டத்தோட பிஜேபி பண்ணிடுறாங்க அது மாதிரி என்னவில்லை நாடாளுமன்ற தேர்தலில் என் கூட்டணியோட தனித்திருந்தீங்க ஒரு தொகுதியில் ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு கூட்டணியும் இல்லை